வன்முறையை ஏற்படுத்த முயற்சிகள் இடம்பெறுவதாக அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட சிலர் கூறிக்கொண்டிருக்கின்றனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் வன்முறையை தூண்டியதில்லை. ஆனால் ஜேவிபியின் வன்முறைகள் மற்றும் மிலேச்சத்தனமான செயற்பாடுகள் காரணமாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மூடப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விசனம் வெளியிட்டுள்ளார். அபராதுவ நகரில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர், தற்போது வன்முறையை ஏற்படுத்த முயற்சிகள் இடம்பெறுவதாக அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட சிலர் கூறுகின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் வன்முறையை தூண்டியதில்லை. ஆனால் ஜேவிபியின் வன்முறைகள் மற்றும் மிலேச்சத்தனமான செயற்பாடுகள் காரணமாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மூடப்பட்டிருக்கிறது. புல்லடிக்கு பதில் குண்டுகளையும் துப்பாக்கி ரவைகளையும் பயன்படுத்தி துப்பாக்கி முனையில் வன்முறையை ஏற்படுத்தி கடதாசி ஒன்றின் ஊடாக அச்சுறுத்தல் விடுக்கின்ற யுகத்திற்கு அனுரகுமார நாட்டை கொண்டு செல்ல முயல்கின்றார். ரணிலும் அனுரவும் சேர்ந்து வைக்கும் பொறிக்குள் நாட்டு மக்கள் சிக்க மாட்டார்கள். தற்போதைய ஜனாதிபதி தேர்தல் போட்டிக்களத்தில் இருக்கின்றார். வேட்பாளர் ஒருவர் தான் தோல்வியடைந்ததாக தானே கூறிக்கொள்வது இதுவரையும் கேட்காத ஒரு விடயமாகும். இது புதுமையாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க நாட்டை வெற்றி பெறச் செய்வதற்காக அன்றே அனுரகுமார திசாநாயக்கவை கையில் தாங்கிக் கொள்வதற்காகவே செயற்பட்டு வருகின்றார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்க என்னை தோல்வியடைய செய்ய முயற்சி செய்தார். இம்முறை தேர்தலின் போதும் என்னை தோல்வியடைய செய்யவே முயல்கின்றார். ரணில் அனுர என்போர் இரு தரப்பினர் அல்ல, இருவரும் ஒரே அரசியல் கும்பலைச் சேர்ந்தவர்கள். இந்த கும்பலுக்கான தேவை நாட்டை கட்டியெழுப்புவதல்ல, 220 லட்சம் மக்களின் மீது வரி சுமையை அதிகரிப்பதாகும் என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.